உன்னுள் பற்றி எரியும் நெருப்பொன்று. எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்குல்ல? ஆமா, எல்லார்கிட்டையும் அந்த நெருப்பு பத்தி எரியும். எந்த மாதிரி நேரம் தெரியுமா? நம் முன்பு நம்மை விமர்சனம் செய்து நம்ம இழிவா நினைக்கக்கூடியவங்க முன்னாடி நாம அவங்கள பார்த்து ஒரு சின்ன புன்னகை மட்டும் கொடுத்துட்டு அப்படியே அந்த இடத்த விட்டு கொஞ்சமா கடந்து போவோம் இல்ல? அப்போ நம்ம மனது அப்படியே தீயா நமக்குள்ளார எரிஞ்சிட்டு இருக்கும். ஆனால் அதை புன்னகையாக கடந்து வந்தது அவங்களுக்கு தெரியும். ஆனால் நமக்குள் எரியக்கூடிய அந்த நெருப்பு இருக்கு பாத்தியா, மீண்டும் இதே இடத்துல உங்க முன்னாடி நீங்க நினைத்ததை விட ஆச்சரியப்படுற மாதிரி நான் நடந்து காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே சொல்லிக்கிட்டு அந்த இடத்த விட்டு அப்படியே கடந்து போயிட்டு இரவு தூக்கம் வராம புரண்டு புரண்டு படுத்துக்கிட்டு இருக்கும்போது உன்னுள் பற்றி எரியும் நெருப்பொன்று அப்படின்னு சொல்லிட்டு.